இந்த சைடில் கை மேலே போகிறதுக்கு சில பேருக்கு கஷ்டமாக இருக்கும், இதுக்கு மேலே போக முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், இந்த கையை மட்டும் தூக்கி தூக்கி இப்படி எக்ஸசைஸ் பண்ணி பார்ப்பாங்க. சில பேர் சும்மா மூவ் பண்ணுவாங்க, அப்படி தூக்குவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், கையை இப்படி வச்சுட்டு இப்படி இதை ரொட்டேட் பண்ணணும். இது வேற, நீங்கள் இப்படி கையை இப்படி வச்சுட்டு இப்படி இதை திருப்புறது, இப்படி ஒரு கதவு திறக்கிற மாதிரி இந்த மாதிரி திருப்புறது. ஏன் இந்த ரொட்டேஷன் முக்கியம் அப்படின்னா, இதை இப்படி திருப்பும்போது திருப்பி நீங்கள் இப்படி கை ரெண்டு கை பாம் உங்களுடைய உள்ளங்கை வந்து மேல் நோக்கி இருக்க மாதிரி இப்படி சைடில் வச்சுட்டு, ஒரு தள்ளி என்ன காமிக்கிறேன், இப்படி வச்சுட்டு நீங்கள் இப்படி தூக்குனீங்கன்னா கை நல்லா மேலே போகும். அட்லீஸ்ட் இங்கே இது நிற்காம இதை விட மேலே போகும். அந்த மூமெண்ட்டில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி இதை ஒரு 10 தடவை 15 தடவை இதை பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி